Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம raghav அபிக்கு எப்படிலாம் ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாப்ல. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா லாவண்யா மூலியமா இங்க சுந்தரிக்கும் முரளிக்கும் தெரிஞ்சிடுச்சு. இப்ப இவங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா ராகவ அபி கிட்ட காதல சொல்ல விட மாட்டாங்க. என்ன பிளான் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம raghav அபி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல வேறையா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்க இல்லையா? ரெண்டு பேருக்குமே சந்தோஷமா இருந்தாலும் வெளிப்படையில வெளியே வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க இல்லையா? நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா அபி கிட்ட ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கோம்ல, ஓகேவா அப்படின்னு சொல்லி கேக்குறாப்ல. எனக்கு உங்க கூட நடிக்கவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம abi சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா வேற மாடல் வேணும்னா நான் போட்டுக்கிட்டுமா அப்படின்னு raghav வேணும்னே கேக்குறாப்ல. உடனே நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா மூஞ்ச அப்படியே சுழிச்சுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருக்கும் இடையே ரொம்ப ஆசை இருக்கு, ஆனா வெளிப்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க. சோ இப்ப அந்த ஆர்ட் ஷூட்ல வச்சு நம்ம raghav வந்து அபிக்கு ப்ரொபோஸ் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில இருக்காப்லையாட்டுக்கு. அதுவும் நடக்க போறதுல பொறுத்திருந்து பார்க்கலாம்.